புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி அருகே காரையூர் முத்துமாரியம்மன் கோவில் தேர் திருவிழாவை முன்னிட்டு வடமாடு மஞ்சுவிரட்டு போட்டி நடைபெற்றது. இந்த போட்டியினை பொன்னமராவதி வட்டாட்சியர் சாந்தா தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி கலந்து கொண்டார். இந்த வடமாடு ஜல்லிக்கட்டில் பதிமூன்று மாடுகளும் நூற்று பதினேழு மாடுபிடி வீரர்களும் கலந்து கொண்டனர். வடத்தில் கட்டியிருக்கும் மாட்டினை மாடுபிடி வீரர்கள் ஆர்வத்துடன் அடக்கினர். வடத்தில் கட்டியிருக்கும் ஒரு காளை இருபது நிமிடம் என நேரம் நிர்ணயிக்கப்பட்டு அந்த போட்டிக்கு ஒன்பது வீரர்கள் என வடமாடு மஞ்சுவிரட்டு போட்டியானது தொடங்கி நடைபெற்றது. நீண்ட கொம்போடு உள்ள காளைகளை மாடுபிடி வீரர்கள் ஆர்வத்துடன் அடக்கி வருகின்றனர். பாதுகாப்பு பணியில் நூற்றுக்கும் மேற்பட்ட போலீசார் ஈடுபட்டு வருகின்றனர்.
உங்களது கர ஓசை
வீரர்களை நோக்கம் மருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசுகளை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடமா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன, பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை
காலங்கள் கடந்து விட்டன. வீரர்களும் சிறப்பு மிகுந்த வீரர்கள்.
சீட்டி அடிந்த வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தந்தந்த அண்ணன் நடை நடந்து அஞ்சு மணி கெட்டு வைத்த வயிற்றுக்குள் இரு நிறுத்தி கொம்புக்கு இறை தேட வளைத்த வட்டத்தில் நடுக்கல் பதித்து ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை
புதுக்கோட்டை மாவட்டம் தொண்டைமான் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட கவினார்பட்டி சுபா சூரிய அவரது காலை.
காவடி தொட்டு கண்ணியில் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கண்ணியின் கைகளுக்கு பெரிதல்ல.
இருமலை நடுவே உறவாடும் வீரனுக்கு
திடல் கட்டி அணைக்க இது மட்டும் புதிதல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்
தருமாண்ட வீரர்கள் துடிப்புடன் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு மாட்டிலே உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடமா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலை.
வீரர்களை ஊக்கம் அருந்த
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
சிறப்பு செட்டியார். ஏய், ஆறாம் நம்பர் டீச்சர் நீங்க. ஏய், ஆறாம் நம்பர் டீச்சர்.